Hi hello and welcome to my YouTube channel. So இந்த நாட்களில் ரொம்ப மழையாக இருக்குது. ஸோ மழையான குளிரான கால நேரங்களில் எங்களுக்கு சமைக்கிறதுக்கு கொஞ்சம் சோம்பேறியாக இருக்கும். ஸோ சோம்பேறித்தனமான ஒரு சமையல் ஒன்று தான் இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிறோம். அதுவும் சிம்பிளாக சூப்பரான சமையல் ஒன்று இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிறோம். ஸோ சிம்பிளாக ஒரு பிரியாணி எப்படி செய்கிறது, பிரியாணின்னு சொல்ல முடியாது, பிரியாணி மாதிரி ஒரு சாப்பாடு எப்படி செய்கிறதுன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து வெங்காயம் தேவையான அளவு, அதே நேரம் கராம்பு ஒரு மூன்றுல இருந்து நாலு, சின்ன இஞ்சி துண்டும் பூண்டும் நல்லா அரைத்து எடுத்துக்கொள்ள வேணும். அதே நேரம் பட்டை, இது எல்லாத்தையும் தாண்டி கருவேப்பிலையும் தேவையான அளவு போட்டுக்கொள்ளலாம். எனக்கு இன்றைக்கி கருவேப்பிலை இல்லை. அதே நேரத்தில் தக்காளி, இது எல்லாத்தையும் போட்டு நாங்கள் வதக்கணும். ஸோ இதில் முக்கியமானது என்னென்னு சொன்னால், நான் இந்த இடத்துல பாவிக்கிறது வந்து நல்லெண்ணெய். ஸோ நீங்கள் நல்லெண்ணெய் பாவிச்சிங்கன்னு சொன்னால் ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டும் கிடைக்கும், அதே நேரம் உடம்புக்கும் வந்து அது நல்லது. ஸோ நல்லெண்ணெய் இல்லாதவங்க வந்து தேங்காய் எண்ணெயோ அல்லது பட்டர்லேயோ நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஆனால் நல்லெண்ணெய் போட்டிங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக ஒரு வித்தியாசமான டேஸ்ட் ஒன்று நீங்கள் பார்க்கலாம். அதை தாண்டி உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் முந்திரி திராட்சையும் வந்து நீங்கள் சேர்த்துக்கொள்ளலாம். இப்போ வாங்க அதை எப்படி செய்கிறோம்னு சொல்லி நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ நல்லெண்ணெயில் முதல்ல நான் தக்காளி போடையில், ஏன்னா தக்காளியில் தண்ணி பதம் இருக்குது, அதனால் முதல்ல வந்து மற்ற எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி கொள்கிறேன். ஸோ அது வதங்கினதுக்கு பிறகு ஒரு அரை வதக்கல் வந்த பிறகு நீங்கள் வந்து இருக்கிற சிக்கனையும் போட்டு அதில் புரட்டி கொள்ளலாம். அதுவும் நல்லா புரண்டு வதங்கி ஒரு கொஞ்சம் லைட்டாக வதங்கினோடனே நீங்கள் தக்காளி போடலாம். அதுக்கு பிறகு நான் போட்டுக்கொள்கிற தூள் என்னென்னு சொன்னால் மசாலா தூள், அடுத்தது பச்சை மசாலா தூள், அடுத்தது வறுத்த மசாலா தூள். அதுவும் தேவையான அளவு உங்களுடைய சுவைக்கும் உரைப்புக்கும் ஏற்ற மாதிரி ஒரே ஒரு கரண்டி மிளகாத்தூள். ஸோ அதிகமான உங்களுக்கு உரைப்பு வேணுமென்று சொன்னால் நீங்கள் இதில் போடுற குவான்டிட்டிஸை கொஞ்சம் கூட்டலாம். ஆனால் எடுக்கிற ரைஸுக்கு ஏற்ற மாதிரி உங்களுடைய ஸ்பைசிஸ், நீங்கள் ஆட் பண்ணுற ஸ்பைசிஸோட குவான்டிட்டி அளவை நீங்கள் வந்து ஏற்றி இறக்கி கொள்ளலாம். அது உங்களுடைய சுவைக்கும் உங்களுடைய விருப்பமும் தான்.
அடுத்தது ஸ்பைசஸ் எல்லாம் ஆட் பண்ணி அந்த நல்லெண்ணெயில் அதையும் புரட்டி எடுத்ததுக்கு பிறகு ஒரு அரிசி வைக்கிறதுக்கு தேவையான நீர்மட்டத்தை விட ஒரு கொஞ்சம், அதாவது ஒரு கால் கப்பை விட ஒரு கொஞ்சம் கூடவாக நீங்கள் தண்ணியை போட்டு அந்த இறைச்சியை நீங்கள் வேக வைத்து கொள்ளணும். அதுவும் அரைப்பத வேகம் வர அளவுக்கு அதை வைத்து கொள்ளணும். அப்போ தான் நீங்கள் போட்ட தண்ணியோட மட்டம் அந்த சிக்கன் வேகிற நேரம் அதை கொஞ்சம் குறைஞ்சி அரிசி போடுற நேரம் அதண்ட அந்த நீர் மட்டம் குறைந்து காணப்படும். அதுக்கு பிறகு ஒரு அத அரை பதத்துக்கு வந்து அந்த சிக்கன் வேகின பிறகு நீங்கள் உங்களுடைய அரிசியை சேர்த்து கொண்டு உப்பையும் சேர்த்து இந்த இடத்துல நல்லா முழுசாக தண்ணி வத்துற வரையும் நீங்கள் அவித்து எடுத்துக்கொள்ளலாம். நீங்கள் கடைசி நேரத்தில் சில நேரம் தண்ணி நல்லா குறையிற நேரம் மட்டத்தில் நீங்கள் வந்து அடுப்பை சிம்மில் விட்டு நீங்கள் இதை அவித்து கொள்ளலாம். இப்போ பாருங்கள், தண்ணி வற்றி சோறும் நல்ல பதனாக குழையாதபடிக்கு நல்ல ஒரு பதத்தில் வந்து அவிந்து வந்திருக்குது. ஸோ உங்களுக்கு போதாட்டி நீங்கள் தண்ணீரை வந்து இன்னும் கொஞ்சம் போட்டு அவிய விடலாம். இப்போ பாருங்கள், என்னோடது வந்து கரெக்டாக நான் தண்ணி விட்டதுனால கரெக்டாக வந்திருக்குது. ஸோ இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் Niroshini. Thank you, bye bye.